நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே ஆறுதல் நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே ஆறுதல் தந்தீரே எப்படி சொல்வேன் என்னென்ன சொல்வேன் நீ செய்ததே ஒன்று மூன்று என்று என்ன முடியாதே எப்படி சொல்வேன் என்னென்ன சொல்வேன் நீ செய்ததை இன்று இரண்டு மூன்று என்று என்ன முடியாதே இங்க மட்டும் இல்லைன்னா சென்றிருப்பேன் எப்படியோ வாழ்ந்திருப்பேன் மண்ணுக்குள்ள போயிருப்பேன் மறந்தும் போயிருப்பார் மறந்தே போயிருப்பார்